வணக்கம் நண்பர்களே. TET தேர்வில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டில் பாஸ் ஆகி இன்னும் ஒரு வருட காலத்தில் அந்த கால வரையறை ஏழு வருடம் அப்படிங்கிறத முடிய போகிற கேண்டிடேட்டுக்கான வீடியோ இது. அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறது, அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறத விட இப்பயே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் நல்லது. அதனால் அதை பற்றின ஒரு சின்ன அலசல் தான் இது. உங்களுக்குமே அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலுமே தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு சின்னதாக ஒரு கிளியரன்ஸை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து TET தேர்வு எழுதுனது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் TET தேர்வு நீங்கள் எழுதியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET தேர்வு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒன்றரை மணி நேரம் தான் நடந்தது. அதனால் அந்த TET தேர்வு வந்து சரியில்லைன்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு சப்ளிமெண்ட்ரி உடனே வச்சோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரியாக அதை பர்ஃபார்ம் பண்ணாமல் அதுலேயும் நீங்கள் வெற்றி அடை வெற்றி அடையாமல் விட்டுருக்கலாம் அல்லது வெற்றி அடைஞ்சிருக்கலாம். ஏன்னா அப்போ நீங்கள் வெற்றி அடைஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வேலைக்கு போயிருப்பீங்க. அப்போ வெற்றி அடையலைன்னு தான் அர்த்தம். இப்போ வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மறுபடியும் TET தேர்வு நடந்தது. அந்த தேர்வில் வெற்றி பெற்றீங்க. தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்தால் தான் வெற்றி அப்படிங்கிறது முதல்ல இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே நடந்துச்சு. நடந்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு சில அரசியல் மாற்றங்களால் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தாலும் பாஸ் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டு கூடுதலாக ஒரு எண்பதாயிரம் பேர் நீங்கள் பாஸ் ஆனவங்க லிஸ்ட்டு கூட சேர்த்தாங்க. சேர்த்த பிறகு மறுபடியும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு போஸ்டிங் போடப்பட்டது. அதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் தான் போயிருப்பாங்க. அதில் வைட்டேஜ் முறை பின்பற்றப்பட்டு நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம போயிருச்சு. அவங்க எல்லாமே இன்ன வரைக்கும் வேலை கிடைக்காம தான் இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் வைட்டேஜ் முறையில் சில ஒரு சில தப்புகள் இருக்குது, அதில் வந்து பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் இருந்துச்சு. அதனால் கோர்ட்டுக்கு போனாங்க. மறுபடியும் கோர்ட்டுக்கெலாம் போயிட்டு கிட்டு அது கொள்கை முடிவுன்னு சொல்லி வந்த பிறகு இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு அந்த வைட்டேஜ் முறையை தவறுன்னு ஒத்துக்கிட்டு அந்த முறையை இப்போ தற்ப தற்போது நீக்கிட்டு அதுக்கு பதிலாக நியமன தேர்வு அப்படின்னு ஒரு முறை வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைக்க போகிறோம்னு சொல்லி இங்கே நம்ம வந்து ஜிஓவும் வெளியிட்டாங்க. இந்த கண்டிஷனில் இப்போ இருக்குது. திடீர்னு இப்போ ஒரு திடீர்னு ஒரு போஸ்டிங்கை எடுத்தாலுமே கூட வைட்டேஜ் முறையிலே எடுத்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள் மட்டும்தான் போக முடியும். நிறைய பேர் வைட்டேஜ் இல்லாதவங்க போக முடியாது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் ஆனவங்களுக்கு இன்னும் மிஞ்சி போனால் ஒரு வருட காலம் மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேட் செல்லுபடியாகும். அதுக்கப்புறம் என்ன அது ஆகுங்கிறத யாருமே இன்னும் கவர்மெண்ட் எதுவுமே சொல்லலை. ஏன்னா நடுவில் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் எந்த விதமான ரிக்ரூட்மெண்ட்டுமே எடுக்கலை. ஒரு தடவை எடுத்தாங்க, அதோட சரி, அதுக்கப்புறமே எடுக்கலை. அதனால் வேலைக்கு போகிறதுக்குமான சான்ஸுமே இல்லை. அஞ்சு வருஷமாக நம்ம வேலைக்கு போகாமலே தான் இப்போ இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம். இப்போ நடுவில் இப்போ நியமன தேர்வு வருதுன்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த அந்த கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. மறுபடியும் அடுத்த தேர்வு TET தேர்வு வைக்கிறதுக்கு கூட அது வாய்ப்பு இல்லாமல் அது இருக்குது. அந்த தேர்வு அந்த நியமன தேர்வு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேஸ் போட்டிருக்காங்க. நியமன தேர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேஸ் போட்டிருக்காங்க. வெயிட்டேஜ் முறை மறுபடியும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேஸ் போட்டிருக்காங்க. இதே மாதிரி கேஸ் நிறையா TET மேலே இருக்கிறதால அடுத்த TET தேர்வும் வைக்கலை. இப்போ நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், இந்த தே இந்த வழக்கு நம்ம போட்டிருக்கோமே, இந்த வழக்கு இந்த வழக்கோட முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது எப்போ நமக்கு தெரியும்? நமக்கு இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தெரிஞ்சுதுன்னா இந்த சர்டிஃபிகேட்டு காலாவதி ஆகிடும். இந்த சர்டிஃபிகேட்டுக்கு என்ன இப்போ அடுத்தது செய்ய போகிறாங்க? அந்த சர்டிஃபிகேட் மறுபடியும் ஏழு வருஷம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த கவர்மெண்ட்டு இந்த கவர்மெண்ட் அதோட போயிடலாம், அல்லது இந்த கவர்மெண்ட்டே கூட நீங்கள் சர்டிஃபிகேட் உங்களுக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அதனால் வழக்கு போட்டதால் நம்ம வாழ்க்கை போனது தான் மிச்சம். நம்ம வாழ்க்கை இப்போ வந்து ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் உங்களுக்கு இருந்த இளமையும் அப்போது இருந்த மனப்பாட சக்தியும் அப்போது இருந்த உடல் திறமும் அப்போது இருந்த பிரச்சனை இல்லாத சூழலும் இப்போ இருக்குமா? இப்போ இருக்காது. இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஆறு வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிற சூழல் வேறு. இப்போ உங்களால் மறுபடியும் ஒரு டெட்டு தேர்வை எழுதி எதிர்கொள்ள முடியுமா? இப்போ இருக்கிற புக்கு மாறிடுச்சு. இப்போ ஆறாவது புக்கை படிக்கிறதுக்குனவே ரொம்ப அதிகமான நேரம் எடுத்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் புக்கு மாறி போச்சு. ஒன்பதாவது புக்கெலாம் படிக்கவே முடியல. எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுட்டு மறுபடியும் டெட்டு தேர்வில் பாஸ் ஆகி மறுபடியும் வரணும். இதுதான் உங்களுடைய தற்போதைய சூழல். நியமன தேர்வு அப்படின்னு ஒன்று வச்சா இப்போ கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் டெட்டு தேர்வு எழுதி தான் ஆகணும். மறுபடியும் நீங்கள் வந்து என்னுடைய சர்டிஃபிகேட்டை ஏழு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது. நீங்கள் கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் கொடுக்காது. கொடுக்கலன்னா மறுபடியும் வழக்கு போடணும். மறுபடியும் ஏழு வருஷம் நீங்கள் இருக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முப்பது வயசு வரைக்கும் படிச்சிடுறோம். அதுக்கப்புறம் இருக்கிறது ஒரு பத்து வருஷம் வரைக்கும் இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இதை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிட்டு இருக்கோம். மறுபடியும் வழக்கில் ஒரு பத்து வருஷம் போயிடுச்சு. எப்போ தான் வேலைக்கு போகிறது? எப்போ தான் வேலைக்கு போகிறது? எப்போ தான் வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரனா பக்கத்து தெருவில் இருக்கிறவனும் வேலைக்கு போய் பார்த்து அவனை பெருசாக முன்னேறதை பார்த்து நம்மளும் அதே மாதிரியே போகணுங்கிற கனவோடய வாழ்கிறதா? இப்போ எங்கேயோ வாழ்ந்துட்டு இருப்பீங்க. எங்கேயோ ஒரு ஸ்கூலில் போய் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சேலரி வாங்கிக்கிட்டு ஏதோ புள்ள பொண்டாட்டியோ அல்லது அக்கா தங்கச்சியோ அல்லது நம்ம குடும்பத்தையோ அப்பா அம்மாவையோ காப்பாற்றிட்டு இருப்போம். ஆனால் நம்மளுக்கு ஒரு லக்ஸுரி லைஃப், ஓரளவுக்கு நிம்மதியான வா வாழ்க்கை வரணும்னு சொன்னால் வேலைக்கு போய் தான் ஆகணும். ஆனால் அது ஏழு வருஷம் வழக்கில் போயிடுச்சு. இப்போ இன்னொரு நீங்கள் வந்து மறுபடியும் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும்னு வழக்கு போட்டிங்கன்னா அது ஒரு ஏழு வருஷம் போகும். நியமன தேர்வு வேணான்னு வழக்கு போட்டிங்கன்னா அது ஒரு ஏழு வருஷம் ஆகும். அப்போ இதே மாதிரி போச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அப்போ வாழ்க்கை முடிந்த பிறகு நீங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால் இப்போ அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. ஏற்கனவே செஞ்சுட்டாங்க, நிறையா வழக்கு போட்டாச்சு. இப்போ அடுத்தது ஒரு டெட்டு தேர்வு வரும். நீங்கள் மறுபடியும் எங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும்னு கேஸு போடுறதை விட அடுத்த டெட்டு தேர்வை எதிர்கொள்வது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த வழியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த டெட்டு தேர்வை எழுதுறதுக்கு நம்மக்கிட்ட ஓரளவுக்கு ம மனசில் தெம்பும் நம்பிக்கையும் உடம்புல ம ம மனப்பாட சக்தியும் இருக்கும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம படிக்க வேண்டியதான், வேறு வழி கிடையாது. நீங்கள் போராடலாம், போராடுறத போராட வேணாம், போராடினா தான் சார் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். போராடுங்க போராடுங்க. போராடுனா உங்களுக்கு கிடைக்காது, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு கிடைக்கும். நீங்கள் தியாகம் பண்ணிட்டு வேணால் போராடுங்க. நீங்கள் தியாகம் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி இருந்து மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுங்க. நீங்கள் தியாகம் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையை மற்றவங்களுக்காக ஒரு விளக்கேற்றி வைங்க. ஆனால் நீங்கள் தியாகம் பண்ணலாம், ஆனால் உங்கள் அப்பா அம்மா ஏன் தியாகம் பண்ணணும்? உங்களை நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு போக மாட்டீங்களா? நீங்கள் ஒரு பத்து காசு சம்பாரித்து கொடுக்க மாட்டீங்களா? நமக்கு நல்ல வாழ்க்கை அமையாதான்னு உங்கள் அப்பா அம்மா ஏங்குறாங்கல்ல, வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க ஏங்கு ஏங்குறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் ஏன் தியாகம் பண்ணுறீங்க? இன்னொருத்தவங்க தலைமுறைக்கு வரணும்னு கேஸ் ஏன் போடுறீங்க? நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைங்க, படிங்க. படிச்சுட்டு அது மூலயமா வெற்றி அடைஞ்சு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுங்க. ஓட்டப்பந்தயமே வேணான்னு போராடாதீங்க, ஓட்டப்பந்தயத்தில் ஓடுங்க.
போட்டியில் கலந்துக்கிட்டு தோற்று போனால் கூட ஒரு நிம்மதி இருக்கும். போட்டியில் கலந்துக்கிட்டோம், நம்மளால் முடியல, தோற்றுட்டோம் அப்படின்னு நிம்மதி இருக்கும். ஆனால் போட்டியே வேணாம்னு சொல்லிட்டு போட்டியிலேயே கடைசி வரைக்கும் கலந்துக்காமல் இந்த சாவறதா? அப்போ இதை நல்லா யோசித்து பார்த்துங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இது உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இதில் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது மாறுபட்ட கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுடைய கருத்தாக தான் நான் அதை எடுத்து பார்ப்பேன். அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மானுக்கு ஒரு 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 கருத்து இதில் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வெயிட்டேஜ் வேணுங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெயிட்டேஜ் நிறையா இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்க நியமன தேர்வு வரும்னு வேணுங்கிறாங்க. அவன் சின்ன வயசு பையனாக இருப்பாங்க, அவங்களால படித்து ஞாபகம் வச்சுக்க முடியும், அதனால் அவங்க வேணும்பாங்க. ஒருத்தவங்களுக்கு சீனியாரிட்டி வேணும்பாங்க, அவர் ரொம்ப காலமாக அவன் பதிவு பண்ணி அதனால் அவருக்கு வந்துருங்கிறதுக்காக அவர் சீனியாரிட்டி வேணும்பார். அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். அதனால் நான் சொல்கிற கருத்து எல்லாருக்கும் பொதுப்படையாக ஏற்றுக்கும்னு நான் நம்பலை. இருந்தாலும் உங்களுக்கு த இருக்கிற தனிப்பட்ட பொதுவான என்ன செய்யலாங்கிற கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் போடுங்க. அதை வச்சு நம்ம ஒரு நம்ம அடுத்தது என்ன செய்யலாங்கிறத ஒரு முடிவு பண்ணுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அடுத்த டெட்டு தேர்வுக்கு படிப்பது தான் உங்களுடைய ஒரே வழியாக இருக்கும். அதனால் அடுத்த டெட்டு தேர்வுங்கிறது இன்னும் மிஞ்சி போனால் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். அந்த டெட்டு அது கண்டிப்பாக அந்த வழக்கு என்ன வரப்போகுதுன்னா, அது கொள்கை முடிவு, அரசாங்கம் எடுக்கிற முடிவு அப்படின்னு சொல்லி தான் தள்ளுபடி தான் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் டெட்டு தேர்வு வரும். அந்த டெட்டு தேர்வில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்களா இல்லையா, அதான் கேள்வி. நீங்கள் கலந்துக்க போகிறீங்களா இல்லையா, இல்லை போராட போகிறீங்களா? எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வேலையை கொடுக்கல, நியாயம்தான், இது வரைக்கும் வேலையை கொடுக்கல, இந்த சர்டிஃபிகேட் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுக்கணும். ஆனால் இது செய்வாங்களா கவர்மெண்ட்டு? இது நீங்கள் போராட நீங்கள் தயாராக இருக்கீங்களா? இன்னொரு அஞ்சு வருஷம் ஆனால் என்ன பண்ணுவீங்க? அப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும், அதுக்கான கேஸ் நம்ம போடுவோம், அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் நீங்கள் டெட்டு தேர்வை எதிர்கொண்டு மறுபடியும் நீங்கள் ஜெயிச்சு வச்சுக்கிறது தான் உங்களுக்கான பாதுகாப்பு. நியமன தேர்வுக்கு கூடுதல் வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் உங்களுக்கான வழிமுறை, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிமுறை. இதுதான் நேரடியாக கண்ணுக்கு தெரியக்கூடிய வழிமுறை. இதை விட்டுட்டு நம்ம அதை செய்கிறோம், புரட்சி செய்கிறோம், அப்படி செய்கிறோம்னா நீங்கள் பாதிக்கப்பட்டு உங்களுடைய தலைமுறை நல்லாயிருக்கும். வேணும்னா தியாகம் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.